நீ கட்சியில் எவ்வளோ பெரிய பொறுப்பில் வேணா இருக்கலாம், செயலாளராக இருக்கலாம், பொருளாளராக இருக்கலாம், இல்லை பொது செயலாளராக கூட இருக்கலாம். ஆனால் உன் மேலே ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா உன்னை இந்த கட்சியிலிருந்து நான் தூக்குறத யாராலையும் தடுக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ஜெயலலிதா அவர்களோட ஆட்சியும் கட்சியும் இருந்தது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை இல்லை கட்சி அந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்கும் எந்த பதவியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பயம் பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வெளியிலேருந்து யாராவது நம்மளை பற்றி ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது, அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அது உண்மைன்னு ஜெயலலிதா அவர்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நாள் காலையில் ஹெட்லைன்ஸாக நம்ம வந்துருவோமே, இல்லை நியூஸ் சேனலில் நாம் தான் பிரேக்கிங்காக வந்துருவோமே அப்படின்ற பயத்திலேயே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி அவர்களோட தலைமையில் வந்ததுக்கு அப்புறமா, ஏன்னா அதிமுக கட்சி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். அது ஒரு பிளவா ரெண்டு பிளவா எத்தனை பிளவா கிடக்குது அப்படின்றத நம்மளால கணக்கு பண்ணவும் முடியாது. அது ஒரு கட்சியா இருக்கட்டும் இல்லை தொழிலா இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த தலைமை இடத்தை நோக்கி போகணும் அப்படின்றதான் அடிப்படை ஆசையாவே இருக்கும். அப்படி யாராவது எல்லா தடையும் தாண்டி அடிச்சு பிடிச்சி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா, என்னப்பா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால் அந்த இடத்துக்கு போக முடியல, நீ எப்படி வந்த அப்படின்னு அவங்களை எப்படியாச்சும் கீழே இழுத்துவிட்டு நாம் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்பாங்க. அப்படி இன்னைக்கு அதிமுகவில் பல பேர் அந்த திட்டத்தில் இருக்கிறதா அந்த கட்சியோட தொண்டர்களோட குரலா நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா எடப்பாடி அவர்கள் தலைமை தாங்கினதுக்கு அப்புறமா நிறைய பிளவுகள் நடந்துகிட்டு இருக்கு. சொல்ல போனா எடப்பாடி அவர்களோட ஆதரவாளர்களே மற்றவங்களுக்கும் உதவி செஞ்சுட்டு இவருக்கும் ஆதரவாளர்களா இருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் உள்ள கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இப்ப ரீசெண்டா எடப்பாடி அவர்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. யாரெல்லாம் நமக்கு உண்மையிலே ஆதரவாளர்களா இருக்காங்க, இல்ல யாரெல்லாம் ஒரு போர்வைக்குள்ள இருந்து மற்றவங்களுக்காக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ரெடி பண்ண லிஸ்ட்ல ஒருத்தர் இப்பதான் ரீசெண்டா தூக்கியிருக்காங்க. இந்த உலகத்திலேயே உள்கட்சி பூசல் இல்லாத அரசியல் கட்சின்னு யாருமே கிடையாது. அப்படி பார்க்கும்போது அதிமுக அதுக்கு விதிவிலக்கும் இல்லை. என் கட்சியிலிருந்து எனக்கா விபூதி அடிக்கிறீங்க, இருங்க உங்களுக்கே தெரியாம ஒரு ஸ்டிங் ஆபரேஷனை நான் நடத்துறேன் அப்படின்னு இவருக்கு யாரெல்லாம் உண்மையிலேயே ஆதரவாளர்களா இருக்காங்க, இல்லை யாரெல்லாம் மறைமுக ஆதரவாளர்களா இருக்காங்க அப்படின்னு Edapadi Palanisamy அவர்கள் ஒரு லிஸ்டையே ரெடி பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு சிலர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட ஆதரவாளர்களாக இருந்து இப்போ எடப்பாடி பக்கம் திரும்பி இருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய பேர் மறைமுகமா இவருக்கு எதிரணியில் இருக்கிறவங்களுக்கு நெருக்கமா இருக்கிறதே ஒரு கேள்விப்படுறாரு. அப்படி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள உடனே அந்த கட்சியிலேருந்து தூக்கியே ஆகணும் அப்படின்னு அதுல மாட்டின ஒருத்தர் தான் இவர். ஏன்னா இவருக்கு ஆதரவாளர் அப்படின்னு வெளிப்படையாக காமிச்சுக்கிட்டு OPS அவர்கள் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது இவரை கண்டுபிடிச்சு அவரை கட்சியிலேருந்து தூக்கியிருக்காரு. அவர் யாருன்னா திண்டுக்கல் மாவட்டத்தோட வத்தலகுண்டு ஒன்றிய செயலாளராக இருந்த மோகன் அவர்கள். இது வெறும் ஆரம்பம் தான், இதுக்கப்புறம் நடக்க போறதை மட்டும் பாருங்க அப்படின்ற அளவுக்கு Edapadi Palanisamy அவர்கள் துணிஞ்சு இந்த காரியத்தில் இறங்கியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுன்றது சாதாரணம் கிடையாது. அப்படி Edapadi Palanisamy அவர்களோட நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, இல்லை அதிமுகவோட நிலைப்பாடு இல்லை அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதையும் உங்களோட கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.